ஏதாவது பேங்க் லோன்ஸ் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன், இல்லை ஒரு முக்கியமான ஃபங்க்ஷன் பண்ணணும், இதை பண்ணணும், அதை பண்ணணும், இவங்கக்கிட்ட லோன் கேட்டிருக்கேன், இல்லை கடன் கேட்டிருக்கேன், வட்டிக்கு கிடைக்கல, கொஞ்சம் தடுமாறிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு கூட அந்த கடன் கிடைக்கக்கூடிய காலகட்டம், கடன் அடைக்கலை, கடன் கிடைக்கக்கூடிய காலகட்டம். சரிங்களா? வட்டிக்கு வாங்குறது, பேங்க்கில் லோன் கேட்குறது, அந்த மாதிரி. ஸோ உங்கள் ஜாதகப்படியும் 6ஆம் இடமும் அல்லது 9ஆம் இடமோ சம்மந்தப்படுகின்ற தசாபுக்தியும் செல்லுமானால் உறுதியாக அந்த கடன்கள் கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகின்றது என்பதனை அன்பர்கள் உணர்ந்துக்கிடணும். சரிங்களா? இது ஒரு முக்கியமான அமைப்பு. சில அந்த ப்ராசஸில் இழுபறி இருக்கலாம், சின்ன சின்ன அழுத்தங்கள் இருக்கலாம், அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் அதை தாண்டி திருமண அமைப்புகள் கைகூடி வருகின்ற ஒரு ஆகச்சிறந்த மாதமாக இந்த மாதம் அமையும். தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். இந்த திருமண அமைப்புகள் கைகூடி வருகின்ற ஒரு அற்புதமான மாதமாக அமையும். ஜாதக ரீதியாக 2ஆம் இடமோ 7ஆம் இடமோ சம்மந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்கும் அப்படின்னு சொன்னால் உறுதியாக அந்த திருமண அமைப்புகள் கைகூடி வருங்க. ஆக நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாம். கையில் பண நடமாட்டத்திற்கான அமைப்பு இந்த மாதத்தில் உண்டு. உங்கள் ஜாதக ரீதியாகவும் 2ஆம் இடமோ 11ஆம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தியும் செல்லுமானால் அந்த பண நடமாட்டம் சிறப்பாக அமையும். இல்லைங்க தசாபுக்தி எனக்கு நடக்கலை அப்படிங்கிற பட்சத்தில் நெருக்கடிகள் கூட ஏற்படலாம், தெரியாது. தசாபுக்தி நடந்ததுன்னா பண நடமாட்டம் இருக்கும். சரிங்களா? அதை புரிஞ்சுக்கிட வேண்டியது அவசியம். 2ஆம் இடமோ 11ஆம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடக்கணும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னாங்க, பங்குனி மாதத்திற்கான பலாபலன்கள் மகர ராசி நேயர்களுக்கு எப்படி அமைகின்றது அப்படிங்கிறத நம்ம பார்க்க இருக்கோம். இந்த மகர ராசிக்காரர்களுக்கு இந்த பங்குனி மாதம், அதாவதுங்க இது வந்து ஒரு மாத பலன், கோச்சார பலன், பொது பலன். இதோடைய பலம் எப்போவுமே ஒரு 5-10% அதுக்கு மேலே அதுக்கு பலம் கிடையாது. சரிங்களா? ஏன்னா பொது பலனுடைய ஒட்டுமொத்த வேல்யூவே 10% தான். சரிங்களா? அப்போ எதுக்கு நம்ம இந்த 5-10% பார்க்கணும்? ஜாதக தசாபுக்தியை பார்த்தா போதாதா அப்படின்னா ஓகே தான். இருந்தாலும் இந்த பொது பலன் உங்கள் சுய ஜாதகத்தோடு கம்பைன் ஆகும்போது ரொம்ப பலமாக வேலை செய்யும். எப்படிங்க? ரொம்ப பலமாக வேலை செய்யும். அதனால் உங்கள் சுய ஜாதகப்படி என்ன தசாபுக்தி போகுதுன்னு பாருங்கள். பார்த்துக்கிட்டு இந்த ஜாதகத்தில் இப்போ நான் சொல்கிற பொது பலனை நீங்கள் கவனிங்க. நான் சொல்கிற எந்த பலனுக்கு தசாபுக்தி உங்களுக்கு மேட்ச் ஆகுதோ அந்த பலன் பலமாக நடக்கும். 10% இல்லை, பலமாக நடக்கும். சரிங்களா? இந்த புரிதலோடு நம்ம ஜாதகத்துக்குள்ளே போவோம், ஜாதக பலன்களுக்குள்ளே போவோம். மகர ராசி நேயர்களுக்கு இந்த மாதம் எப்படி அமையும் அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டோம்னா, ஒரு சொல்கிற அளவுக்கு ரொம்ப சிறப்பான மாதம் அப்படின்னு சொல்லி சொல்கிற அமைப்பில் இல்லை. வெளிப்படையாக சொல்லணும்னா முக்கியமான 3 விஷயம் இந்த மாதத்தில் நல்லா இருக்குது. அதில் முதல் விஷயம் வேலை கிடைக்கும். சரிவர வேலை இல்லாத நண்பர்கள், இல்லைங்க வேலை இனிமேல் தான் தேடிக்கிட்டு இருக்கேன், இல்லை தேட போகிறேன் அப்படின்னு சொல்கிற நண்பர்களுக்கெல்லாம் வேலை அமையக்கூடிய வாய்ப்பு. அது சூப்பரான வேலை, அப்படிப்பட்ட வேலை அப்படிலாம் கிடையாது. வேலைன்னு ஒன்று அமையும். அந்த அமையிற வேலையை நீங்கள் எடுத்துக்கிறது நல்லது. சரிங்களா? ஏன்னா வேலை வாய்ப்புகள் அமையக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைகின்றது. ஸோ நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாம், உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிட்டும். First point. சரி, இப்போ எல்லாருக்கும் கிட்டுமா? இதுக்கு தான் ஜாதக தசாபுக்தி என்ன நடக்குதுன்னு பார்க்க சொன்னேன். உங்கள் ஜாதகப்படி ஒருவேளை 6ஆம் இடமோ அல்லது 10ஆம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தி நடக்குமானால் அவங்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும், மற்றவங்களுக்கு இல்லை. சரிங்களா? அதை நம்ம புரிஞ்சுக்கிடணும். ரெண்டாவது, இந்த காலகட்டம் ஏதாவது பேங்க் லோன்ஸ் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன், இல்லை ஒரு முக்கியமான ஃபங்க்ஷன் பண்ணணும், இதை பண்ணணும், அதை பண்ணணும், இவங்ககிட்ட லோன் கேட்டிருக்கேன், இல்லை கடன் கேட்டிருக்கேன், வட்டிக்கு கிடைக்கல, கொஞ்சம் தடுமாறிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு கூட அந்த கடன் கிடைக்கக்கூடிய காலகட்டம், கடன் அடைக்கலை, கடன் கிடைக்கக்கூடிய காலகட்டம். சரிங்களா? வட்டிக்கு வாங்குறது, பேங்க்கில் லோன் கேட்குறது, அந்த மாதிரி. ஸோ உங்கள் ஜாதகப்படியும் 6ஆம் இடமும் அல்லது 9ஆம் இடமோ சம்மந்தப்படுகின்ற தசாபுக்தியும் செல்லுமானால் உறுதியாக அந்த கடன்கள் கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகின்றது என்பதனை அன்பர்கள் உணர்ந்துக்கிடணும். சரிங்களா? இது ஒரு முக்கியமான அமைப்பு. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. வேலை கிடைக்கும். ஒரு சிலருக்கு உத்தியோகம் ஆல்ரெடி பார்த்துக்கிட்டு இருப்பீங்களே, அவங்களுக்கு இடமாற்றம் உண்டு. இந்த காலகட்டத்தில் உத்தியோகத்தில் இடமாற்றங்கள் ஏற்படுகின்ற காலகட்டம், அல்லது ஒரு வேலையை விட்டுன்னு இன்னொரு வேலைக்கு ஜம்ப் ஆவாங்க, அந்த ஜாப் சேஞ்சஸ் நடக்கக்கூடியது மாதிரியான காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் அமைகின்றது. உங்கள் ஜாதக ரீதியாக 9ஆம் இடம் அல்லது 3ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்குமானால் உறுதியாக அந்த இடமாற்றங்கள் உறுதி செய்யப்படும். அந்த விதத்தில் இந்த காலகட்டம் உத்தியோக மாற்றங்களுக்கு மேன்மையான காலகட்டம். சரிங்களா? இது ஒன்று பார்த்துக்கிடுங்க. அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் தகப்பனார் வழியிலிருந்து உதவி கிடைக்கும், அல்லது பூர்வீகத்திலிருந்து உதவி கிடைக்கும். தகப்பனார் அல்லது பூர்வீகம் அது சார்ந்து ஒரு சில நன்மைகள் அல்லது உதவிகள் அல்லது வரவுகள் கிடைக்கக்கூடிய காலம் மகர ராசி நேயர்களுக்கு. உங்கள் ஜாதக ரீதியாகவும் 9ஆம் இடமோ அல்லது 11ஆம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தியும் நடக்குமானால் அந்த அமைப்பு உறுதியாக கிட்டும், அதில் மாற்று கருத்தே கிடையாது. சரிங்களா? உறுதியாக கிட்டும். அதை நம்ம மனசில் உள்வாங்கி வச்சுக்கிடணும். சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு அமைப்புடைய காலகட்டம் இது. சரிங்க, இது ஒரு பக்கம் இருக்க, வேற என்ன முக்கியமான அமைப்புகள் உண்டு அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, இந்த காலகட்டம் நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. உங்கள் ஜாதக அமைப்படி திருமணம் சார்ந்த முயற்சிகள் ஏதேனும் நீங்கள் எடுத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னால், சில அந்த ப்ராசஸில் இழுபறி இருக்கலாம், சின்ன சின்ன அழுத்தங்கள் இருக்கலாம், அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் அதை தாண்டி திருமண அமைப்புகள் கைகூடி வருகின்ற ஒரு ஆகச்சிறந்த மாதமாக இந்த மாதம் அமையும். தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். இந்த திருமண அமைப்புகள் கைகூடி வருகின்ற ஒரு அற்புதமான மாதமாக அமையும். ஜாதக ரீதியாக 2ஆம் இடமோ 7ஆம் இடமோ சம்மந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்கும் அப்படின்னு சொன்னால் உறுதியாக அந்த திருமண அமைப்புகள் கைகூடி வருங்க.
சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு அமைப்புடைய காலகட்டம். அது மட்டும் இல்லாமல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் ஓரளவுக்கு கையில் பண நடமாட்டம், பணப்புழக்கம் பரவாயில்லை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு மகர ராசினியர்களுக்கு இந்த மாதம் அமையும். ஆக நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாம். கையில் பண நடமாட்டத்திற்கான அமைப்பு இந்த மாதத்தில் உண்டு. உங்கள் ஜாதக ரீதியாகவும் 2ஆம் இடமோ 11ஆம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தியும் செல்லுமானால் அந்த பண நடமாட்டம் சிறப்பாக அமையும். இல்லைங்க தசாபுக்தி எனக்கு நடக்கலை அப்படிங்கிற பட்சத்தில் நெருக்கடிகள் கூட ஏற்படலாம், தெரியாது. தசாபுக்தி நடந்ததுன்னா பண நடமாட்டம் இருக்கும். சரிங்களா? அதை புரிஞ்சுக்கிட வேண்டியது அவசியம். 2ஆம் இடமோ 11ஆம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடக்கணும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, குடும்ப வாழ்க்கை. இந்த குடும்ப வாழ்க்கையில் தான் பார்த்திங்கன்னா தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள், நீங்கள் ஒன்று சொல்ல அவங்க ஒன்று சொல்ல, குடும்ப பிரச்சனைகள் அப்படின்னு கொஞ்சம் இழுபறியாக இருக்கும். மன வாழ்க்கையில் கருத்து முரண்பாடுகள் ஏற்படக்கூடிய ஜாதகம். அவசரப்பட்டு நீங்கள் ஏதாவது பேசிடுவீங்க, அந்த பேசுறதுனால குடும்பத்திலேயோ இல்லை உடன் வேலை செய்பவர்களோடவோ ஏதாவது அடிக்கடி முட்டிக்கிடும். ஸோ அதனால் அட்ஜஸ்ட் பண்ணி என்ன பேசுகிறோம் ஏது பேசுகிறோன்னு 1க்கு 2 முறை யோசித்து பேசுகிறது நல்லது. ஒருவேளை 6, 8ஆம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி போனாலோ இல்லை 7லேயோ 8லேயோ ஒரு பாவகிரகம் அமர்ந்து தசாபுக்தியை நடத்தினாலோ உங்களுக்கு பிரச்சனையாயிரும், பார்த்துருந்துக்கிடுங்க. சரிங்களா? அதை கவனத்தில் செலுத்த வேண்டியது அவசியம். அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் உயர்கல்வி பயில்வதற்கு நல்ல மேன்மை மிகுந்த காலகட்டமாக அமைகின்றது. பிடிச்ச கல்வி பிடிச்ச விஷயம் எல்லாம் கிடைக்கும், அதில் பார்த்துக்கிடுங்க. சரிங்களா? 9ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்குமானால் அந்த கல்வியில் முன்னேற்றம் சீரும் சிறப்புமாக அமையும். ஸோ ஓவராலாகவே பூர்வீகம், தகப்பனார், உயர்கல்வி இதெல்லாம் வருமானம் சார்ந்தெல்லாம் குட். மன வாழ்க்கையில் கவனமாக இருக்கணும், அவசரப்பட்டு யாருக்கும் எந்த வாக்குறுதியும் கொடுக்காம இருக்கணும். இந்த ரெண்டை மட்டும் பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த மாதம் ஓரளவுக்கு நல்ல மாதமாக நகரும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆக அனைத்து மகர ராசி நேயர்களும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.